ஒரு நாள் ஒரு ஏழை மனிதன் காட்டு பாதை வழியாக நடந்து போய்க் கொண்டிருந்தான். அவன் அன்று காலை முழுவதும் மிகவும் கடினமாக வேலை செய்திருந்தான். அதனால் அவன் மிகவும் பசியுடன் இருந்தான். அவன் சாப்பாட்டை கையில் வைத்துக்கொண்டு உட்கார்ந்து சாப்பிட ஒரு இடத்தை தேடிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் ஒரு பழைய பெரிய ஆமணக்கு எண்ணெய் மரத்தின் அடியில் ஒரு இடத்தை கண்டுபிடித்தான். அங்கு அன்று நல்ல காற்று வீசிக்கொண்டு இருந்தது. அது ஒரு அழகான நாள். அப்போது அவன் தான் சாப்பாடு வைத்திருந்த டப்பாவை திறந்தான். அவன் சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு மட்டுமே அதில் இருந்தது. அதை சாப்பிட்டு முடித்த பிறகும் கூட அவனுக்கு பசித்தது. பின் அவன் அங்கிருந்து கிளம்ப தயாரான நேரத்தில் அந்த மரத்தில் இருந்து ஒரு ஆப்பிள் அவனுடைய அருகில் கீழே வந்து விழுந்தது. அந்த ஆப்பிள் எங்கே இருந்து வந்திருக்கும் என்று அவன் மேலே பார்த்தான். அப்போது ஒரு அழகான சின்ன தேவதை அந்த மரத்தின் கிளையில் இருப்பதை அவன் பார்த்தான். அந்த தேவதை வண்ணமயமான சின்ன இறக்கைகளோடு புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டு இருந்தாள். அந்த ஏழை மனிதன் இதற்கு முன்னால் ஒரு தேவதையை பார்த்ததே இல்லை. அதனால் அவன் மிகவும் ஆச்சரியமாக அந்த தேவதையை பார்த்தான். இப்போது அந்த தேவதை அந்த ஏழை மனிதனிடத்தில் பேச ஆரம்பித்தது. அந்த தேவதை அந்த ஏழை மனிதனிடம், வணக்கம் என் நண்பனே, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த ஏழை மனிதன் தேவதையிடத்தில், வணக்கம் தேவதையே, நான் மிகவும் ஏழை. என்னிடம் சாப்பிடக்கூட சரியான பணம் இல்லை. நான் மிகவும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். ஆனால் நான் வாழ்வதற்கு என்னிடம் இருக்கும் பணம் எனக்கு போதவில்லை என்று அந்த மனிதன் கவலைப்பட்டான். உடனே தேவதை அந்த மனிதனிடம், சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன் நண்பனே, கவலைப்படாதே என்று சொன்னது. அதன் பின் அந்த தேவதை தன் புல்லாங்குழலில் ஒரு சில ராகங்களை வாசித்தது. அதன் பின் ஒரு பெரிய மணல் வாரும் கருவி அந்த மனிதன் முன்னால் வந்தது. பின் தேவதை அந்த மனிதனிடம் மேலும் கூறியது, இந்த மணல் வாரும் கருவியை வைத்துக்கொண்டு நீ இந்த மரத்தை சுற்றி இருக்கின்ற மணல்களை தோண்டு. அப்போது நீ ஒரு அழகான புதையலை கண்டுபிடிப்பாய். அந்த புதையலை வைத்து நீ வாழப்போகின்ற நாட்களை சந்தோஷமாக வாழலாம் என்றது தேவதை. இவ்வாறு தேவதை கூறியதை கேட்ட அந்த மனிதன் தேவதைக்கு நன்றி கூறினான். பின் தேவதை சிரித்துக்கொண்டே தன் புல்லாங்குழலில் சில ராகங்களை பாடிக்கொண்டு பறந்து போனது.
இப்போது அந்த மனிதன் அந்த மரத்தை சுற்றி இருந்த மணலை தோண்டிக் கொண்டே இருந்தான். மதிய நேரம் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் புதையல் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த மனிதன் தேவதை கூறியது போல ஒரு புதையல் இருக்குமா இருக்காதா என்பதை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான். பின் அந்த மனிதன் சீக்கிரமாகவே ஒரு ஆழமான குழியை தோண்டினான். அப்போது திடீரென டங் டங்கென ஒரு சத்தம் கேட்டது. அந்த மனிதன் அதை என்னவென்று பார்த்தான். அது ஒரு தங்க புதையல் பெட்டி. அவன் அந்த பெட்டியை திறந்த போது அந்த பெட்டி முழுவதும் வைரங்கள், மாணிக்கங்கள் போன்ற விலை மதிப்பற்ற கற்கள் நிறைய இருந்தது. அதை கண்ட அந்த ஏழை மனிதன் மிகவும் ஆனந்தமடைந்தான். ஆனால் திடீரென்று அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இதெல்லாம் என்னுடையது இல்லை. அதனால் நான் இதை வைத்துக் கொண்டால் இதை நான் திருடுவது போல ஆகிவிடும். இந்த நாட்டில் இருக்கும் ஒரு பொருள் ஒரு குடிமகனுக்கு சொந்தமில்லாததாக இருந்தால் அந்த பொருள் இந்த நாட்டின் ராஜாவுக்குத்தான் சொந்தம். தேவதை என்னிடம் தங்கத்தை எடுத்துக்கொள்ள சொன்னது. ஆனால் நான் இதை ராஜாவிடம் கொண்டு போய் அவருடைய அனுமதியை கேட்கப் போகிறேன் என்று அந்த மனிதன் வேகமாக நடந்து ராஜாவின் அரண்மனைக்கு போனான். அவன் ராஜாவின் முன்பாக சென்று நின்றான். அவனை கண்ட ராஜா அவனிடம் கேட்டார், ஏழை மனிதனே, நீ எதற்காக இங்கே வந்தாய்? உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன் ராஜாவிடம், ராஜாவே, நான் இன்று மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. ஒரு தேவதை வந்து அந்த பழைய ஆமணக்கு எண்ணெய் மரத்தை சுற்றி என்னை தோண்ட சொன்னது. அந்த தேவதை அங்கே புதையல் கிடைக்கும் என்று சொன்னதால் நானும் அங்கே தோண்டினேன். அப்போது எனக்கு இந்த புதையல் கிடைத்தது. ஆனால் இந்த புதையலை நானே வைத்துக் கொள்ளலாமா என்று எனக்கு தெரியவில்லை. இது வேறு யாருக்காவது சொந்தமானதாக இருக்கலாம். அதனால் நான் இதை திருட விரும்பவில்லை என்று கூறிவிட்டு அந்த ஏழை மனிதன் ராஜாவிடம் அவன் கொண்டு வந்த புதையலை கொடுத்து விட்டான். அதை வாங்கிய ராஜா அந்த மனிதனிடம் கூறினார், நீ கண்டுபிடித்தது ஒரு நல்ல புதையல் நண்பனே. ஆனால் உன் நேர்மை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் அரண்மனையில் வேலை செய்வதற்கு எனக்கு விசுவாசமான ஒரு ஆள் தேவை. அதனால் நான் உனக்கு இந்த அரண்மனையில் வேலை தருகிறேன். இனிமேல் இந்த ராஜ்யத்தில் இருக்கும் எல்லா மாணிக்கங்கள் மற்றும் எல்லா வைரங்களுடைய பொறுப்பும் உன்னுடையது. உன்னுடைய நேர்மை எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு. எப்போதும் நீ நேர்மையாக வேலை செய்.
நீ இங்கு சந்தோஷமாக வேலை பார்க்கலாம். இந்த புதையலை நீயே எடுத்துக்கொள். இதை நீதான் வைத்துக்கொள்ள வேண்டும். தேவதை இதை உனக்குத்தான் பரிசாக கொடுத்தது. உன் விசுவாசத்திற்காக இதை நானும் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன் என்றார் ராஜா. இதை கேட்ட அந்த மனிதன் ராஜாவிடம், நான் உங்களிடம் வேலை செய்வதற்கு மிகவும் ஆசைப்படுகிறேன். ராஜாவே, உங்களுக்காக கடினமாகவும் நேர்மையாகவும் தினமும் வேலை செய்வேன் என்று உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன் என்றான் அந்த மனிதன். அந்த ஏழை மனிதனுடைய வாழ்க்கை அந்த நாளில் இருந்து மாறியது. ஆனால் அவனுடைய விசுவாசமும் நேர்மையும் மட்டும் மாறவே இல்லை. எப்போதும் நாம் நேர்மையாக நடந்து கொண்டால் எப்போதும் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதுவே இந்த கதை நமக்கு கூறும் நல்வழியாகும்.